திமுக எல்லாமே பிளஸ்ஸா போயினுக்குது. பாமக சண்டை போட்டு செதறி போச்சு. வன்னியர் எல்லாம் முடிவு பண்ணிட்டான். நம்ம தெரியாம பேசிட்டுமே, நம்மள எம்பிசி பட்டியலை சேர்த்தது யாரு? கலைஞர். பொய் வழக்கை ரத்து பண்ணது யாரு? கலைஞர். அந்த இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு தியாகிகளுக்கு உதவித்தொகை கொடுத்தது யாரு? கலைஞர். இப்போ விழுப்புரம் பக்கத்துல அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி கோவிந்தசாமிக்கு செலவு வச்சு எல்லாரையும் கௌரவிச்சது யாரு? கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின். வன்னியர்களுக்கு நல்லது பண்ணது எல்லாம் யாரு? திமுக. இவங்க ரெண்டு பேரையும் நம்பி நம்ம பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வன்னிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு திமுக பக்கம் திரும்பினாங்க. அது எங்களுக்கு தான் பிளஸ். என்னைக்குமே நாங்க டெல்லியை பார்த்து பயந்தது இல்ல, டெல்லி தான் எங்களை பார்த்து பயப்படணும். அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொன்னால் ஆரிய கூட்டமிடம் அடிமையாக இருக்கிற எடப்பாடியே எங்களை, எங்கள் தமிழ் இனத்தை, எங்கள் தமிழ்நாட்டை, திராவிட மண்ணை ஆரிய கூட்டமிடம் நீ அடிமையா கொடுத்துட்டு அவன் திரும்பி நூறு வருஷத்துக்கு முன்னால எப்படி ஆரியர்கள் ஆட்சி செய்து நம்மளை அடிமையாக்கணும், அப்படி அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறார் எடப்பாடி. இது சிந்திக்க வேண்டியது யார் என்று கேட்டால் அண்ணா திமுக தொண்டன் சிந்திக்க வேண்டும். தமிழ்நாட்டை பாஜக சங்கிகளிடம் அடமானம் வைக்கலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடிய உன் அரசியல் வாழ்க்கை காலி. அவிழ்ந்து போய் முட்டிக்கால் போட்டு போய் ஊர்ந்து போய் சசிகலா காலில் விழுந்து சசிகலா காலில் ரெண்டு கண்ணுகளை ஒத்திக்கின்னு சசிகலா காலை கெட்டியா புடிச்சுக்கின்னு சசிகலா கால் போட்ட பிச்சை முதலமைச்சர் பிச்சைன்னா இவர்கிட்டலாம் நம்ம தன்மானத்தை வீரத்தை எதிர்பார்க்க முடியுமா?